தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பெண் I P S அதிகாரிக்கு பாலியல் தொல்லை அளித்த வழக்கில் விதித்த தண்டனையை எதிர்த்து மேல்முறையீட்டு வழக்கை வேறு நீதிமன்றத்துக்கு மாற்றக் கோரிய மனு மீதான தீர்ப்பு தள்ளி வைத்துள்ள விவரத்தை விழுப்புரம் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் அரசு தரப்பு வழக்கறிஞருக்கு அறிவுறுத்தியுள்ளது. பெண் I P S அதிகாரிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ்க்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதித்து விழுப்புரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் கடந்த ஜூன் மாதம் பதினாறாம் தேதி தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து ராஜேஷ் தாஸ் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கில் ஜனவரி ஆறாம் தேதி தீர்ப்பளிக்கப்படும் என விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் அறிவித்திருந்தது. முன்னதாக விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் உள்ள வழக்கின் விசாரணையை வேறு நீதிமன்றத்துக்கு மாற்றக் கோரி ராஜேஷ் தாஸ் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தபோது ராஜேஷ் தாஸ் தரப்பில் வாதங்களை முன்வைக்க அவகாசம் கேட்ட நிலையில் அமர்வு நீதிபதி தீர்ப்பை தள்ளி வைத்துள்ளதாகவும், வழக்கை விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றம் விசாரித்தால் தனக்கு நியாயம் கிடைக்காது, அதனால் விசாரணையை வேறு நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும், இந்த மனு மீது முடிவெடுக்கும் வரை விழுப்புரம் அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க தடை விதிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. இதை கேட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும் வரை விழுப்புரம் நீதிமன்றத்தில் எதுவும் நடக்காது என தெரிவித்தார். மேலும் தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்ட விவரத்தை அரசு வழக்கறிஞர் மூலம் விழுப்புரம் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்குமாறு அரசு தரப்புக்கு நீதிபதி அறிவுறுத்தியுள்ளார்.